வர பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துபாயில் சாம்பியன் டிராஃபி நடக்க போகுது. மொத்தமாக எட்டு டீம் விளையாட போது ரெண்டு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. ஒரு குரூப்பில் Australia, South Africa, England, Afghanistan டீமும், இன்னொரு குரூப்பில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் டீமும் ப்ளே பண்ண போகிறாங்க. ஆஸ்திரேலியா டீம் கமின்ஸோட கேப்டன்சியில் வேர்ல்டு கப்பையும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் நடக்க போகிற டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போட ஃபைனலுக்கும் போயிருக்காங்க. ஆஸ்திரேலியா டீமை பொறுத்த வரைக்கும் பெரிய டீம் கூட விளையாண்டாலும் சரி, சின்ன டீம் கூட விளையாண்டாலும் சரி, ஒரே டீமை வச்சு தான் விளையாடுவாங்க. டீம்ல அவ்வளவா எந்த சேஞ்சஸையுமே பண்ண மாட்டாங்க. இப்போ நடக்க போகிற சாம்பியன் டிராஃபியில் ஆஸ்திரேலியா டீம்ல இருந்து மூணு முக்கியமான பிளேயர் விளையாட மாட்டாங்க அப்படிங்கிறத நியூஸ் மீடியாவில் சொல்லியிருக்காங்க. injury காரணமாக mitchell marsh விளையாட மாட்டாரு, அதை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அடுத்த ரெண்டு பிளேயர் யாருன்னா, பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் injury காரணமாக hazlewood பாதியிலே போயிருந்தாரு, அவரும் இந்த சாம்பியன் டிராஃபியில் ப்ளே பண்ண மாட்டாரு. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயரான ஆஸ்திரேலியா டீமோட கேப்டனான கம்மின்ஸும் சாம்பியன் டிராஃபி விளையாட மாட்டாரு அப்படிங்கிறத நியூஸ் மீடியாவில் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா ஆஸ்திரேலியா டீமோட கோச்சான மெக்டொனால்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமின்ஸை பொறுத்த வரைக்கும் அவரோட injury யிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆயிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு பதிலாக ஒரு புதிய கேப்டனை எடுக்கிற நிலைமை கூட உண்டாகலாம். பிஜிடி முடிஞ்சதுக்கு அப்புறமா கமின்ஸ் வேற எந்த மேட்ச்லையுமே விளையாடலை, முக்கியமாக பயிற்சியில கூட ஈடுபடலை. ஸோ கமின்ஸ் இந்த சாம்பியன் டிராஃபியில் ப்ளே பண்ணலைன்னா ஹெட் இல்லைன்னா ஸ்மித் தான் ஆஸ்திரேலியா டீமோட கேப்டனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கோச் மெக்டொனால்டு சொல்லியிருக்காரு. இப்போ கமின்ஸ் இல்லாமல் ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா கூட ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்மித் தான் கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ சாம்பியன் டிராஃபியில் யாரை கேப்டனாக கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.